அதாவது வண்டியினுடைய ஸ்டேரிங்கிற மாதிரி குதிரையோட ஸ்டேரிங் லெஃப்ட் ரைட்டு.
ரெண்டு சைடும் இருக்கு.
ஆமா, ரெண்டு சைடு ரெண்டு கை இருக்கும்.
ஆ, இது பிரேக்கு கடிவாளம்.
எல்லாமே அந்த கைத்துல தான். குதிரையை அப்படியே மெழுக்கா இழுத்துட்டு ஓடி போயிடும்.
ஓகே.
ஒரு ஆளை தூக்கிட்டு போனா கூட குதிரைக்கு கஷ்டம் தெரியும்.
ஓ சரி. ஆ.
ஆனா வண்டின்றது கஷ்டம் தெரியாது, இழுவதானது அது.
ஓ ஆமாம் ஆமாம். நல்லா ரோல்ஸ் ராய்ஸ் மாரி சொகுசாக இருக்குது வண்டி. 3 வண்டி. இந்த வண்டி
மு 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 ஹே
வண்டிலாம் ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்து அந்த வண்டியெல்லாம் ஓட்டி காட்டி அதுக்கு குதிரையை பூட்டி இப்போ நாங்கள் ரவுண்டு போக போகிறோம் வீராண ஏரி கரையில் வந்தியத்தேவன் மாரி.
ஹே ஹே ஹே.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நத்தமலை கிராமம் காட்டுமன்னார் கோயிலில் இருக்கோங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் நடந்துட்டு இருக்கு. ஆடி மாதம்னாலே விவசாயத்துக்கும் கால்நடைகளுக்கும் ஒரு திருவிழா போல தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனோட பண்ணைக்கு தான் வந்திருக்கோம், குதிரை பண்ணைக்கு. புதுசாக வண்டியெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து வண்டியெல்லாம் படையல் போட்டு முதல் முதல்ல சவாரிக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். வண்டியெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்து அந்த வண்டியெல்லாம் ஓட்டி காட்டி அதுக்கு குதிரையை பூட்டி இப்போ நாங்கள் ரவுண்டு போக போகிறோம் வீராண ஏரி கரையில் வந்தியத்தேவன் மாரி. அது எல்லாத்தையும் பார்க்க போகிறீங்க. வண்டியெல்லாம் அப்படியே காட்டுங்க, நான் வண்டி அப்படியே கிட்ட போய் காட்டுறேன். அண்ணன் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. கலரு, சீட்டிங்கு நல்லா ரோல்ஸ் ராய்ஸ் மாரி சொகுசாக இருக்குது வண்டி. 3 வண்டி. இந்த வண்டி என்ன பேருனா நாலா தட்டான். அதுனா அந்த பெரிய வண்டி குரங்கு தட்டான், அந்தாண்ட சைக்கிள் தட்டான். 3 வகையான வண்டி. அடுத்து அண்ணன் டீ பேட்டி எடுப்போம். கடி கடி கடி.
இது வால்நாசி ஜீன் கட்டான்னு சொல்லுவாங்க.
குதிரைக்கு முதுகுல வைக்கிற.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் ஏற்கா வண்டியினுடைய ஏற்காவும் இதில் தங்கும்.
ஓகே.
வண்டியினுடைய சப்போர்ட் அனைத்தும் இதில் இருக்கும்.
ஆ,
வண்டியினுடைய சப்போர்ட்டு குதிரைக்கும் உடம்புல ஃபுல்லாக கவர் ஆகும். இது இழுக்கிறதுக்கு.
இந்த வண்டி இழுக்க குதிரை போ.
ஆமாம், வண்டி குதிரை இழுக்கிறதுக்கு இதுதான் சப்போர்ட் ஃபுல்லாக.
ஆ சரி. Okay okay.
ஏற்கா இதில் தான் நிற்கும்.
குதிரை பேர்
குதிரை பேர் கல்யாணி சொல்லுவாங்க.
கல்யாண்.
நாட்டு குதிரையில் பெரிய செட்டு.
வாலில் விட்டு ஃபிட் பண்ணிக்கிட்டு வால்நாசி.
வால்நாசி வால்நாசின்னு வால்நாசி. ஆமாம். போடுப்பா, இதை போட்டு பெல்ட்டு மாட்டு, பெல்ட் எடு கொண்டா. இது ஒரு
குதிரைக்கு அந்த இது ஃபிட் பண்ணிக்கிறீங்க உடம்போட பாடியோட.
பெல்ட்டு. ஆமாம், பாடியோட இது அட்டாக். அடுத்தது
கல்யாணி முடி. இதெல்லாம் இது லெதர் அண்ணா, மாட்டு தோல்.
எல்லாம் மாட்டுத்தோல் தான். படி தோலில் செஞ்சால் தான் குதிரைக்கு ஹீட் ஆகாது.
ஆ ஆ
குதிரைக்கு ஹீட் ஆகி இது குதிரையும் ஹீட்டு.
ஆ
வேறு பிளாஸ்டிக் சாமான்லாம் ரெடி பண்ணுவாங்க, அது செட் ஆகாது. இந்த தோலில் போட்டோம்னா தான் குதிரைக்கு ரொம்ப நாள் ஓடுறது, சூடு ஏறி காயமாகாத இருக்கும் தோல்.
ம். ஓ
குதிரைக்கும் காயமாகக்கூடாது, தோலும் நல்லா இருக்கும், குளுமையாக இருக்கும் தோல், மாட்டு தோலுன்றதால.
ஓ சரி சரி.
இதை நாங்கள் வந்து விளக்கெண்ணெய் போட்டு பதம் பண்ணி வச்சுருப்போம்.
ஆ.
இது கொஞ்சம் பழைய ஜாமான். வர ஆஸ் பாஸ் அப்பா பாப்பா.
இந்த பூட்டுற வண்டி பேருங்கண்ணா
இது வந்து நாலாள் தட்டான்னு சொல்லுவாங்க.
நாலாவது தட்டான்.
ஆமாம், நாலு ஆள் உட்காந்து ஓட்டுறாங்க. 4 ஆள் உட்காந்து ஓட்டலாம் இதில்.
ஓ, நாலாவது தட்டான்.
அதுக்காக 4 பேர் உட்காந்து போகலாம்.
ஆ ஓகே.
அதுக்கு 4 ஆள் தட்டான்னு சொல்லலாம்.
ஆ
பற்றன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அது ஒரு சில ஏரியாவில் சொல்லுவாங்க, இது பற்றன்னு சொல்லுவாங்க.
பற்ற. ஆ
இதான் ஒரு ஒரு ஏரியா பாஷன்னு வச்சுங்களேன்.
ஓ சரி சரிங்க.
அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பேரில் சொல்கிற மாதிரி இது அவங்கவுங்க ஒரு ஒரு ஏரியா பாஷை.
இப்போ எது எதை ஜாயின் பண்ணீங்க? ஏதோ பெல்ட் போல்.
இது வந்து பட்டின்னு நான் சொன்ன, அது ஜீன் கட்டு சொன்ன பார்த்தீங்களா, இது கலர்னு சொன்ன பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆமாம் பட்டி.
இதில் பட்டி அவ்வளோதான். இதனுடைய இது பட்டி.
ம். அதில் கட்டையாக இருக்குது, இதில் பட்டி அப்படியே பட்டையாக இருக்குது.
இதில் வந்து பட்டையாக இருக்குது. இது கலர் இப்படி வந்துன்னா கலரு, இப்படி வந்தால் பட்டி.
ஆமாம். ஆ
இது எப்படி இது தோல் நீட்டு போதும்.
நம்ம மோகன் அண்ணன் நத்தமலை அவங்கள பார்க்க தான் வந்திருக்கோம். நத்தமலையில் இருக்காங்க. அண்ணா, இப்போ வந்து நம்ம ஆடி மாதம் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்
நீங்கள் சொன்னீங்க நம்ம வண்டிலாம் ரெடி பண்ணி பூட்ட போகிறோம், அந்தியூர் தேரை முன்னிட்டு. நீங்கள் வண்டிலாம் பக்காவாக ரெடி பண்ணிட்டீங்க, குதிரை பூட்ட போகிறீங்க.
ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம், நம்ம தமிழனுடைய பண்பாடு தான் பாடி.
இது எதுக்காண்டி இப்போ ரெடி பண்ணீங்க?
குதிரைன்றது, குதிரை ரேஸுன்றது அழிஞ்சிக்கிட்டே இருக்குது.
ஆ அங்கே ஆ
குதிரை ரேஸுன்றது அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. குதிரை வளர்ப்பே அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது அழியக்கூடாது. மீண்டும் மீண்டும் மேலே மேலே வளரணுன்றதுக்காக தான், மற்ற மக்களுக்கு உற்சாகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இளைஞர்களுக்கு இன்னைய வாழ்கிற இளைஞர்கள்லாம் நிறைய நோயை சந்திச்சு போயிட்டு இருக்காங்க. இருக்கக்கூடாது. குதிரையில போனால் நோயே இருக்காது.
ஓ
எனக்கு வயசு இப்போ 60 ஆகுது.
ஆ
என்னுடைய வயசுக்கு இன்னமும் குதிரை ஓட்டிட்டு இருக்கேன் பாருங்க.
ஆ
எனக்கு காரணம் ரீசன் குதிரை தான். குதிரை தான் அதில் வந்து
அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியும் இருக்கு, பெரிய மார்வாடி அந்த குதிரையும் வளர்க்குறேன், அதுலேயும் ரைடு போவாங்க.
எல்லா குதிரை இருக்குது. நம்மகிட்ட மார்வாடி குதிரை இருக்குது, காட்டியாடி குதிரை இருக்குது. நான் இன்னமும் ரைடிங் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ எங்களுக்கு ரைடில் கற்று தருவாங்க அண்ணன்.
டெய்லி ரைடிங் பண்ணிட்டு இருக்கேன். குதிரையில தான் போயிட்டு இருக்கேன். ஃபங்க்ஷன் போனாலும் சரி, கடத்தருக்கு போனாலும் சரி, எல்லாமே குதிரையில தான் போயிட்டு இருப்பேன். எனக்கு என்ன கிட்ட 12 குதிரை இருக்குது.
ஓகேங்கண்ணா.
எந்த குதிரையில பிடிக்குதோ எப்பெல்லாம் போகணும்னு நினைக்கிறேனோ அப்பெல்லாம் குதிரையில தான் போவேன். காலையில எழுந்து டெய்லி வாக்கிங் குதிரையில தான் போவேன்.
ஓகே ஓகேங்கண்ணா.
டெய்லி காலைல வாக்கிங் குதிரையில தான் போயிட்டு இருக்கிறது. மத்தியானம் ஆச்சுன்னா வண்டியில கட்டிட்டு போயிட்டு இருப்பேன். டீ குடிக்க மத்தியானம் லால்பேட்டை 3 கிலோமீட்டர் குதிரையில தான் வண்டி கட்டி தான் போயிட்டு வருவோம்.
ஆ
அது ஒரு அரை மணி நேரம் பிடிக்கும் வண்டி கட்டுறது. வண்டி இருந்தாலும் பார்க்கறது கிடையாது.
ஆமாம். ஓ சரி சரி.
நமக்கு அது ஒரு சோம்பேறித்தனமாகவும் இருக்காது. அது ஒரு கலை, அது ஒரு டைம் பாஸ்.
ஓகே ஓகே ஓகே.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு குதிரையில தான் மத்தியானம் போகிறது. இன்னைக்கு ஆடி மாதம் பிறந்துடுச்சு. ஆடி மாதம்ன்றதாவே நம்ம தமிழருடைய பாரம்பரியம். வந்தியத்தேவன் நம்ம கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடி ஒன்றியம் வீராண ஏரி கரையில வந்தியத்தேவன் போனார் குதிரையில.
வீராணேரி பொன்னியின் செல்வன்.
அந்த காலகட்டங்கள் மறைஞ்சு போச்சு. மறையக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு நான் கிளம்பினதுலேருந்து நான் ஒரு இப்போ 15-20 வருஷமா குதிரையினுடைய இதை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு குதிரையை ஓட்டிக்கிட்டே போயிட்டே வந்துட்டு இருக்கிறேன் தம்பி.
ஓ சரி சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் குதிரைக்கு நிறைய அலங்கார பொருட்கள்லாம் போட்டிருக்காரு, அதெல்லாம் சொல்லுவோம். அண்ணா இப்போ இது என்னங்கண்ணா குதிரைக்கு முகத்தில் ஏதோ போட்டிருக்கீங்க?
இது வந்து முகப்பட்டான்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
முகப்பட்டா இது வந்து லேன்ஸு கயிறு.
இது எதுக்கு நான் மறைவு போல?
இது இது கண் மலர், கண் மலர். இது கண்ணு சைடு பார்க்கக்கூடாது குதிரை, நேரா ஸ்ட்ரைட்டா பார்த்து போகணுன்றதுக்காக தான்.
ஒரு ஓகேங்கண்ணா. இது என்னங்கண்ணா?
ஆமா, இது வந்து பட்டி.
பட்டி.
ஆமா,
ஓகே. இதுக்குண்ணா பின்னாடி ஜீன் கட் எதுக்குங்கண்ணா அதில்?
இது வந்து ஜீன் கட்டுன்றது. ஜீன் கட்டை, ஜீன் கட்டை, ஜீன் கட்டைன்னு சொல்லுவாங்க.
ஆ
இதோட சேர்ந்தது வால், வால் நாசின்பாங்க. அந்த வால் நாசின்றது வாலில் செட் ஆகும்.
வால்நாஸ்.
இந்த ஜாமா முன்னாடி பின்னாடி போய் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இது
ஆ ஓகே. இந்த ஜாமா வந்து இந்த வண்டியில் ஃபிட் பண்ணிக்கிறது.
வண்டியில ஃபிட் பண்றதுக்கு இது. ஆமா, வண்டியில வச்சு ஃபிட் பண்ண ஏற்கால் வந்து இந்த வண்டியினுடைய ஃபுல் சப்போர்ட்டு இதுலேயும் இந்த பட்டியிலையும் இருக்கும்.
ஓகே. ஆ ஓ குதிரைக்கு அதிகம் வலி தெரியாது.
ரெண்டிலையும் தான் அந்த வண்டியினுடைய வழி தெரியாது. குதிரையை அப்படியே மெழுக்கா இழுத்துட்டு ஓடி போயிடும்.
ஓகே.
ஒரு ஆளை தூக்கிட்டு போனா கூட குதிரைக்கு கஷ்டம் தெரியும்.
ஓ சரி. ஆ ஓ ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஆனா வண்டின்றது கஷ்டம் தெரியாது, இழுவதானது அது. அதுல பேரிங்க வண்டி சிஸ்டம் மாடல் இருக்கிறதால வண்டி கொஞ்சம் கஷ்டம் தெரியாது.
ஓ சரி.
ஆனா ரைடிங் பண்ணுறது மேலே ஏறி உட்காந்து போகிறது நம்முடைய ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் குதிரை தூக்கிட்டு போகும்.
தூக்கிட்டு போவோம். ஓ ஓகே.
அப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதில் கொஞ்சம் ஸ்பீடு கூட பிடிக்கும் குதிரை.
இது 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 வந்து என்ன கயிறுங்கண்ணா?
இது லேன்ஸ் கயிறு, இது ஸ்டேரிங்.
லைன்
அதாவது வண்டியினுடைய ஸ்டேரிங்கிற மாதிரி குதிரையோட ஸ்டேரிங்கு லெஃப்ட்டு ரைட்டு.
ரெண்டு சைடும் இருக்கு.
ஆமாம், ரெண்டு சைடு ரெண்டு கயிறு இருக்கும்.
ஆ ஆ. இது பிரேக்கு கடிவாளம்.
எல்லாமே அந்த கயிற்றுல தான்.
ஆ ஆ.
பிரேக்கு கடிவாளங்கிறது வாய்க்குள்ளே இருக்கும், பொருந்தும் அது.
ஓ சரி.
அது ரெண்டு பக்கமும் ரைட்டு வேணா லெஃப்ட் வேணா அப்படி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அது
ஓகே. இப்போ பெயிண்ட்லாம் அடிச்சு இப்போ படைச்சி முதல்ல வண்டி எடுக்கிறீங்க.
படைச்சு இன்னைக்கு தான் முதல் முதல்ல இந்த வருஷம் ஆடி மாதன்றதால எல்லா வண்டியும் ஷோ பண்ணி எனக்கு இது செஞ்சு எனக்கு ரெண்டு சாரட்டு இருக்குது.
ரெடி பண்ணிட்டீங்க. ம். ஆ.
எல்லாத்தையும் சரி பண்ணி இன்னைக்கு புதுசாக ஓட்டி பார்ப்பணுங்கிறது உங்களை இது பண்ணி அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு அபிப்பிராயப்பட்டேன்.
ஓகேண்ணா.
இன்றைக்கி ஓட்டி பார்க்கலாம், நாள் நல்லா இருக்குது அப்படிங்கிறதால ஓட்டலான்றதுக்காக தான் நீ கண்ட்ரோல் பண்ணி ரெடி பண்ணி ஓட்டுறேன் தம்பி.
ஓகேண்ணா. சரி, ரெடி பண்ணுங்கண்ணா, படைச்சி எடுத்து. Okay okay.
எமிழ்ச்சம்பழம் கொடு தம்பி. அடுத்த குதிரை மணி கரெக்டாக ஆச்சுல, டைம் கரெக்டாக பிடிச்சிச்சா?
டைம் கரெக்டாக இருக்குண்ணா, நல்ல நேரம்.
சரி, அப்போ குதிரை இதை பிடிச்சி பிடி, குதிரை பிடிப்பா.
என்னண்ணா பார்க்குறீங்க?
வண்டி ஸ்டேரிங் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து, ஏன்னா முத முதல்ல இப்போ வண்டி இன்றைக்கி தான் பூட்டி இது பண்ணுறோம், அதனால் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்குறேன்.
குதிரை. ஆ ஆ.
வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் இவருங்க இது பண்ணி ரெடி பண்ணிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே. ஆ.
ஓகே, ஓட்டலாமா?
ம், ஏற்றுங்கண்ணா டயர்ல.
மூவ் பண்ணலாமா? ஏய் மூ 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 ஏய் மூ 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 ஏய் மூ.
ம். மூ எடுத்தாச்சு வண்டி.
ஆ ஆமாம், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போ. ஏய் மூ ஏய்
ஓகே.
ஏய் மூ ஏய் ஏய். இது
எங்கண்ணா போக போகிறோம்?
வீராண ஏரி கரை.
ஆ.
வீராண ஏரி கரைக்கு இப்போ நம்ம குதிரை பாம்புலேருந்து ஸ்டேட்லேருந்து கிளம்பி மூவ் பண்ணி போயிட்டுருக்கோம்.
ஓ, போயிட்டுருக்கோம்.
ஏய் ஏய் மூ ஏய்.
ஓகே. என்ன கிலோமீட்டர் ஸ்பீடில் நான் குதிரை போவோம்?
குதிரை ஓட்டுறது குதிரையை பழக்கிறத பொறுத்து தான்.
ஓ, பழக்கிறத பொறுத்து.
குதிரை எல்லா குதிரையும் எல்லா ஸ்பீடும் போகாது.
ஆ
ஒரு சில குதிரை சில ஸ்பீடு போகும், சில குதிரை அது குதிரையினுடைய தரம், குதிரையினுடைய இங்கே அங்கே வா.
ஆ ஆ, அதெல்லாம் பார்த்து
ஏய் அப்படியே வளைச்சா வளைச்சா வளையும் வளையும் வளைஞ்சிட்டு வா. ஏய் ஏய்
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு பெரிய ஸ்லோப் ஏறிட்டு இருக்கோம். ஏன்னா
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏய் ஏய், இது ஜாமா இதுக்கு செட் ஆகல. அந்த ஜாமா எதுவுமே.
அதான் அதான் கீழே தொங்குது போல அந்த பெல்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சும்மா 18ஆம் பேர் வரல. ஏய் மூ, ஏய் ஏய் மூ, ஏய் மூ, ஏய் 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 ஏய், பாட்டு போறாங்க.
கரெக்டாக உங்களுக்கு ஏற்ற பார்த்து போடுறாங்க.
ஏய் மூ, பசங்க.
அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா நத்தமலையோட நாட்டாம. அதுக்காண்டி அந்த ஊர் பசங்க உடனே பாட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த வண்டியும் வருது குரங்கு தட்டம். ஏன்னா
ஆ, குரங்கு தட்டா, குரங்கு தட்டா. ஏய் மூ, ஏய் மூ, ஏய் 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 ஏய்
எல்லாரும் வண்டியை தான் பார்த்துட்டு போகிறாங்க.
ஏய் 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 ஏய்
வீராணேரி கரையில் போயிட்டு இருக்கோம். பின்னாடி ஒரு வண்டியில் வந்துட்டு இருக்காங்க அண்ணனோட பையன். நானும் அண்ணனும் பின்னாடி போயிட்டு இருக்கோம். சாட்டை எடுத்துட்டு.
ஏய் ஏய் ஏய்.